இன்றைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது கடைசியில் பார்த்தா நம்ம இந்திரா வந்து IAS ஆகிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். ஆனால் அதை விட பெரிய ட்விஸ்ட் என்னடான்னா, IAS வேலை வேண்டாம், நான் வந்து குழந்தை பெற்றுக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறதுக்கு சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம ஜெயா வந்து கோவமாக இருக்காங்கல்ல, அப்போ வந்து நம்ம கௌதம் வந்து அவங்கள வந்து கூல் பண்ணுற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அம்மா ஃப்ரீயாக விடுமா, அதை பற்றிலாம் நீ யோசிக்காத, நான் உங்ககிட்ட ஒன்று கேட்க நினச்சேம்மா, எப்படிம்மா உங்கள் ஃபேஸ் இப்படி ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது, என்ன கிரீமா யூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சும்மா விளையாடாத, பேசாமல் இரு அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ஜெயா சொல்கிறாங்க. உடனே கௌதம் வந்து சொல்கிறாங்க, அம்மா நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், இந்த சீரியல் ஆக்ட்ரஸ் மாதிரி உங்கள் ஃபேஸ் பல பலன்னு இருக்குமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அங்கிட்டு பார்த்தா ராமச்சந்திரன் அதை பார்த்துட்டு, ஏழை அது என் பொண்டாட்டியில் அப்படிங்கிற மாதிரி, ஏய் கௌதம் அது என் ஒய்ஃப்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்பா நீங்கள் உங்கள் ஒய்ஃப்னா உங்கள் ஒய்ஃப்கிட்ட தனியாக பேசிக்கோங்க, இது எங்கள் அம்மா, நான் எங்கள் அம்மா கிட்டே பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க பேசிக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் கௌதமோட ஃப்ரெண்டு ஒருத்தர் வராரு, சந்தோஷ்னு. டேய் கௌதம் எப்படா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே வர்ற மாதிரி காட்டுறாங்க. வாடா என்னால் ஆளே பார்க்க முடியல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க நம்ம கௌதம். ஆமாம் நீ அங்கேருந்து வீடு மாற்றிட்டு காஞ்சிபுரம் வந்துட்ட, அதான் உன்னை தேடி இங்கே வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே சரி வா உட்காருவோம் அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வச்சுட்டு இந்திரா வந்து ரெண்டு பேருக்கு வந்து ஜூஸ் எல்லாம் போட்டு வந்து கொடுக்காங்க. குடிச்சிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தா கௌதம் வந்து அவங்களோட குழந்தை ஒரு வயசு குழந்தை இருக்குது, அந்த குழந்தைய தூக்கி நல்லா கொஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அதை வந்து இந்திரா வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சார் கௌதமுக்கு குழந்தை மேலே எவ்வளோ பாசம் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்த்துக்கிட்டு இருக்க மாதிரி காட்டிகிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து நம்ம சந்தோஷ் இருக்கார்ல, அவர் வந்து சொல்கிறாரு, டேய் கௌதம் காஞ்சிபுரத்தில் வந்து இன்வைட் பண்ணியிருக்கேன்டா, என் மகனுக்கு வந்து இன்னும் 4 நாளில் வந்து பிறந்த நாள் வருது, நீங்கள் கண்டிப்பாக எல்லாருமே வரணும், சிஸ்டர் நீங்களும் வந்துருங்க அப்படிங்கிற மாதிரி இந்திரா கூப்பிட்றாங்க. நானும் வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம் அப்பா நீங்களும் வாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ராமச்சந்திரனையும் நம்ம ஜெயாவையும் கூப்பிட்றாங்க. அவங்களும் சரி நாங்களும் வந்துடுறோம் அப்படிங்கிற மாதிரி அவங்களும் சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. சரிடா கௌதம், நான் நிறைய பேர்கிட்ட சொல்ல வேண்டியிருக்கு, நான் வந்து கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து வந்து சந்தோஷம் வந்து கிளம்புற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னே நம்ம இந்திராவுக்கு வந்து ஃபீலிங் ஆயிடுச்சு. சார் கௌதம் வந்து இவ்வளோ குழந்தை மேலே பாசம் வச்சுருக்கானே, நம்ம தான் புரியாமல் இருந்துட்டோம் போல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அந்த இடத்துல ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வந்து நம்ம ஜெயா வந்து கௌதம் திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. டேய் கௌதம் என்னடா நீ பொறுப்பு இல்லாமல் இருக்க, பாத்தியா உன் ஃப்ரெண்டு தானே அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஆமாம்மா ஸ்கூல்லேருந்து என்னோடய ஃப்ரெண்டு தான், என்னோடய 12th ஃபோட்டோவில் கூட அவன் வந்து இருப்பான், நீங்கள் பார்த்துருக்கீங்களே அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அதை தானே நான் சொல்ல வரேன், உன்னோட ஃப்ரெண்டு எப்படி குடும்பம் குட்டின்னு ஒரு பொறுப்பாக இருக்கான், நீ இப்படி பொறுப்பு இல்லாமல் சுற்றிக்கிட்டு இருக்கியடா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம் என்னம்மா சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கௌதம் கேட்காங்க. ஆமாம் எப்போ பார்த்தாலும் கோர்ட்டு கேஸு அது இதுன்னு சுற்றிக்கிட்டு இருக்க, எப்போல்லாம் எனக்கு ஒரு பேரனோ பேத்தியோ பெற்று கொடுக்க போகிற அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. அதை கேட்டவுடனே நம்ம இந்திரா வந்து ஒரு ரூமுக்குள்ளே போய் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. பின்னாடியே கௌதம் போகிறாங்க. கௌதம் போய் இந்திரா கிட்ட கேட்காங்க, என்ன இந்திரா என்ன ஆச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இல்லை கௌதம் ஒன்றும் இல்லை சும்மா தான் அப்படிங்கிற மாதிரி கண் கலங்கிட்டே இருக்காங்க. எனக்கு தெரியும் உனக்கு ஏதோ பிரச்சனை இருக்குது, ஒழுங்காக சொல்லு அப்படிங்கிற மாதிரி வந்து கௌதம் கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து ட்ராயருக்குள்ளேருந்து ஓப்பன் பண்ணி ஒரு 2 பேப்பர் எடுக்காங்க. 2 பேப்பர் எழுதி வச்சுருக்காங்க, ஏதோ இது 2ல் 1 எடுக்க கௌதம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னத்தை எடுக்கணும் எதுக்குன்னு சொல்லு அப்படிங்கிற மாதிரி வந்து கௌதம் கேட்காங்க. அதெல்லாம் எனக்கு தெரியாது நீ எடு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே கௌதம் வந்து அதில் ஒரு பேப்பர் எடுத்துடுறாங்க. எடுத்து பார்த்தா அதில் வந்து குழந்தைன்னு எழுதியிருக்கு. என்ன இதில் குழந்தைன்னு எழுதியிருக்கு, அப்போனா இன்னொரு பேப்பரில் என்ன இருக்குது காட்டு அப்படின்னு சொல்லிட்டு அதை ஓப்பன் பண்ணி பார்த்தா அதில் வேலை இருக்குது. என்ன இந்திரா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, வேலைக்காக சாரி குழந்தைக்காக வந்து வேலையை விட போறியா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம் கௌதம், எனக்கு வேறு வழி தெரியல அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். என்ன இப்படி லூஸ்தனமாக பேசிக்கிட்டு இருக்க? IAS pass ஆகிறதுக்கு நீ என்னென்ன எவ்வளோ எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன்னு எனக்கு தான் தெரியும். கடைசியில் பாஸ் ஆக போகிற நேரத்தில் வந்துக்கிட்டு இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க. நாளைக்கு வேறு ரிசல்ட் வருதுன்னு சொல்லியிருக்காங்க. நான் அதை வந்து ரொம்ப வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் ஆர்வமாக அப்படிங்கிற மாதிரி வந்து கௌதம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்லை கௌதம், எனக்கு இனிமேல் வந்து குடும்பம் தான் சரின்னு படுது. அத்தை வந்து என்னை வந்து மருமகளாகவே ஏற்றுக்க மாட்டேன் சொன்னாங்க. ஆனால் இப்போ வந்து என்கிட்ட ஒரு குழந்தைய கேட்டிருக்காங்க. அப்படி இருக்கும்போது வந்து அவங்களுக்கு வந்து நான் வந்து உண்மையாக இருக்கணும், ஒரு குழந்தைய பெற்றுக் கொடுக்குறது தான் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம இந்திரா சொல்கிற மாதிரி காட்டிகிட்டு இருக்காங்க. உடனே நம்ம கௌதம் வந்து சொல்கிறாரு, அதெல்லாம் கிடையாது, அம்மா வந்து கொஞ்சம் புரிஞ்சுக்கிடுவாங்க நம்ம சொன்னால், இப்போ ஏதோ ஒரு வருத்தத்தில் பேசியிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இல்லை கௌதம், நான் சொல்கிறது தான் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்திரா வந்து விடாப்படியாக இருக்காங்க. நீ ஒன்றும் சொல்ல வேண்டாம், நீ பேசாமல் இரு அப்படின்னு சொல்லிட்டு இந்திராவோட வாய் அடைச்சிட்றாங்க கௌதம். அடுத்த சீனில் எல்லாருமே ஹாலில் உட்காந்துருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து நம்ம இந்திராவோட மிஸ் இருக்குல்ல, அதாவது கோச்சிங் ஸ்டாஃப் இருக்காங்களா, அவங்க வந்து ஒரு ஸ்டாஃப் வந்து வர்ற மாதிரி காட்டுறாங்க. இந்திரா அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. வாங்க மேடம் வாங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்துடுறாங்க. அந்த நேரத்தில் வந்து நம்ம இந்திராவோட அப்பா வந்துடுறாங்க. என்ன சம்மந்தி எப்படி இருக்கீங்க எல்லாரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறாங்க. வாங்க சம்மந்தி, ஊருக்கு போகிறேன்னு சொன்னீங்க, இவ்வளோ நாள் ஆளவே காணும் அப்படிங்கிற மாதிரி ராமச்சந்திரன் கேட்காங்க. ஆமாம் சம்மந்தி, ஊருக்கு போனேன், அடுத்து எல்லாம் அங்கே சொந்தக்காரங்க அப்படி இப்படின்னு அப்படியே அங்கே தங்க வேண்டிய நிலைமை ஆகிப்போச்சு, அதான் வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சூப்பர் சூப்பர், என்னம்மா இந்திரா உன்னை பார்த்து ரொம்ப கஷ்டப்பட்டேன், டிவிலெல்லாம் அப்படி இப்படின்னு போட்டாங்களேம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே கௌதம் வந்து சொல்கிறாரு, விடுங்க மாமா, அதான் நம்ம தான் தப்பான ஆள் இல்லைன்னு நிரூபிச்சிட்டோம்ல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாப்பா தம்பி, அதுக்கடுத்து நாங்கள் எல்லா டைமே போய் அந்த வீடியோ வந்து போட்டு காமிச்சேன், பார்த்தீங்களா என் மகன் வந்து எந்த தப்புமே பண்ணலை அப்படின்னு சொன்னேன், அதுக்கடுத்து அவங்க வாய் அடைச்சிட்டு போனாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து அந்த டீச்சர் வந்து சொல்ல ஆரம்பிக்காங்க, இந்திரா அவன் நியூஸ் தெரியாதா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. மேடம் என்ன நியூஸ், என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, உன் லேப்டாப் எடுத்துகிட்டு வா சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு நம்ம இந்திரா விறுவிறுன்னு போய் உள்ள ரூம்லேருந்து லேப்டாப் எடுத்துகிட்டு வராங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு, சரி உன்னோட மெயில் ஐடி ஓப்பன் பண்ணு இந்திரா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்திராவும் கொஞ்சம் நேரம் கழித்து மெயில் ஐடி வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. ஓப்பன் பண்ணி பார்த்தா அதில் வந்து இந்திரா வந்து நீங்கள் வந்து பாஸ் ஆகிட்டீங்க, நீங்கள் வந்து IAS ட்ரைனிங்காக வரணும் அப்படிங்கிற மாதிரி வந்து மெயில் பண்ணி வச்சுருக்காங்க. அதை பார்த்தோன்னே இந்திராவுக்கு வந்து பயங்கரமான சந்தோஷம். என்ன மேடம் ரிசல்ட் வந்து நாளைக்கு தான் வரும்னு நினச்சேன், அதுக்குள்ளேயே வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம், அதான் உனக்கு விஷயம் தெரியாதுன்னு சொல்லிட்டு உனக்கு சர்ப்ரைஸ் பண்ணலாம் நீங்கள் வந்திருக்கேன், நம்ம அகாடமியில் நீ தான் பாஸ் ஆகிருக்க அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த மேடம் சொல்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. கௌதம் நான் பாஸ் ஆகிட்டேன் பாஸ் ஆகிட்டேன் அப்படின்னு சந்தோஷப்படுறாங்க நம்ம இந்திரா. சூப்பர் இந்திரா சூப்பர் இந்திரா அப்படின்னு அவங்களும் சொல்கிறாங்க. மாமா நான் பாஸ் ஆகிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அப்பாடா முருகா ரொம்ப நன்றிப்பா அப்படின்னு இறைவனை வந்து வேண்டுறாங்க. நம்ம ஜெயா கிட்டே போய் சொல்கிறாங்க, அதான் நான் பாஸ் ஆகிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அவங்க அமைதியாக இருந்துக்கிறாங்க. இங்கிட்டு பார்த்தா ராகினிக்கும் நம்ம கதிருக்கும் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஐயோ சும்மாவே வாடுவா, இப்போ IAS ஆகிட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்கிட்டு வந்து ரொம்ப கவலையாக இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த எபிசோட வந்து முடிச்சிடுறாங்க.